Hi hello friends, good morning. இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து அன்றைக்கி நேற்றுக்கு போட்ட லைவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அமரிலிஸ் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருப்பேன். ஸோ மூணுமே ஒயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணுமே அதனோட பிக்சரை ஸோ அவங்ககிட்டருந்து பெர்மிஷனோட தான் எடுத்து இதில் போட்டிருக்கேன். மூணு ஒயிட் கலர் சிங்கிள் பெட்டல் தான். நேமுமே வந்துட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் பார்த்தீங்க அப்படின்னா. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஹெல்த்தியான பல்ப்ஸ் தான் அவங்க ஃபேஸ்புக்கில் இருந்து பார்த்து வாங்கினது. ஃப்ரெண்ட்ஸ், இது அழகாக பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிச்சிருந்தாங்க. நான் வந்து ஒரு பெரிய ஒரு பாட் எடுத்துக்கிட்டேன். இது ரெயின் லில்லி வச்சுருந்தேன். அது எல்லாமே அப்ரூட் பண்ணது போக பாட்டு இருந்துச்சு. ஸோ அழகாக 3 பல்ப்ஸுமே வச்சுட்டு ஒரே பாட்டில் வச்சுட்டு நான் வந்து நேம் மட்டும் ஐடி எழுதிக்கிட்டேன். ஸோ பாருங்கள், எல்லா பல்ப்ஸ் வந்து ஹெல்த்தியாக தான் இருந்தது. ஸோ ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒரு 3 வெரைட்டி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் தரையில் நட்டிருக்கேன். ஐடி மென்ஷன் பண்ணலை. ஸோ அது ப்ளூம் ஆகட்டும், அவங்ககிட்ட வேணால் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸோ அதெல்லாம் தரையில் நட்டு வச்சுட்டேன். ஸோ இது ஒயிட் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ஒயிட் வச்சுருக்கேன். அது என்ன வெரைட்டின்னு தெரியல, சிங்கிள் பெட்டல் தான். பட் மறுபடியும் ஒரு 3 வாங்கியிருக்கேன். அது ஐடியும் எழுதிக்கிட்டேன். மூணையும் நட்டுட்டு ஸோ மார்க்கர் வச்சுட்டு நான் ஐடியும் எழுதிக்கிட்டேன். ஸோ ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஆம்பிட்டோ, ஸோ ஒன்று மேட்ரு ஹார்னு, ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா so white of Chiang Mai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. ஸோ இதெல்லாம் தாய்லாந்து வெரைட்டின்னு நினைக்கிறேன் அந்த லாஸ்ட் ஒன்று. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது பேர் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பை.